நீ வெளியில் சிரித்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய உள்ளத்தில் அமைதி இல்லை என்பதை நான் அறிந்திருக்கின்றேன். நீ பகலில் பலரிடம் பேசினாலும் இரவில் தனியாக இருப்பது போல ஒரு வலி உன் மனதில் உறைந்திருக்கின்றது. யாரும் சொல்ல முடியாத சோகத்தை உன்னுடைய உள்ளம் சுமந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் இன்று நான் உன்னிடம் வந்து நிற்கின்றேன். உன் கண்ணீரை துடைப்பதற்கு, உன்னுடைய உள்ளத்தின் சோகத்தை மாற்றுவதற்கு, உன் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. உன்னுடைய கண்ணீரை இனி நீ வீணாக சிந்தாதே. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் கணக்கில் வைக்கின்றேன். அது வீணாகாது. ஆனால் நீ கண்ணீர் விடுவதை நான் விரும்பவில்லை. எல்லாம் சாத்தியமாகும். saibaba இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு. உனக்கு ஆனந்தத்தை நான் பெற்று தருவேன். நீ நினைக்கின்றாய் என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் உன் அருகில் இருப்பதை நீ ஏன் மறக்கின்றாய்? உன் உள்ளத்தின் ஒவ்வொரு சுவாசத்தையும் நான் அறிவேன் அல்லவா? சிறிய அதிசயம் பெரும் மாற்றத்தை தரும் என்று நம்பு. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த நற்செய்தி உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய திருப்பமாக மாறும். அதை என் மூலமாக நான் தான் உனக்கு தர இருக்கின்றேன். உன் வாழ்க்கை கதை சோகத்தில் முடிய போவது இல்லை. உனக்கு பரிசோதனை நேரம்தான் நடந்தது. ஆனால் அந்த சோதனைக்கு பின் சுகமான பயணம்தான் காத்திருக்கும். உன் கதை இப்பொழுது மகிழ்ச்சியின் பக்கம் திரும்பி இருக்கின்றது. உனக்கு உதவி செய்யும் நபர்கள் தானாக உன் வாழ்க்கையில் நடந்து வருவார்கள். நீ யாரிடமும் இனி யாசகம் கேட்க வேண்டியது இல்லை. அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் நானே அனுப்புவேன். உன் பிரார்த்தனை எதுவும் வீணாகாது. நீ மௌனமாக செய்த ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் கேட்டிருக்கின்றேன். அனைத்தும் உனக்கு விரைவில் நடந்தே தீரும். நீ அழுத நாட்கள் எல்லாம் முடிவடைகின்றது. இனி நீ சிரிக்க போகும் நாட்கள் புதிய காலமாக வந்து சேரும். உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றுவேன். காய்ந்த சருகை போல இருக்கின்ற உன்னுடைய நிலைமையை பூங்காவனமாக பூந்தோட்டமாக மாற்ற இந்த சாய்நாதனால் நிச்சயம் முடியும். வாழ்வில் நீ சந்திக்கின்ற சோதனைகள் உன்னை அழ வைத்து கொண்டிருக்கின்றது. ஏன் இத்தனை பிரச்சனை என்னை துரத்தி கொண்டு வருகின்றது? என் உள்ளம் ஏ ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்று உன் மனம் கேட்கின்றது. சோதனைகளுக்கும் அர்த்தம் உண்டு என்று நான் சொல்கின்றேன். உன்னுடைய வலிமையை வெளிப்படுத்தும் கருவிதானே இந்த சோதனை. வாழ்க்கை எளிதாக இருந்தால் யாருக்கும் உன்னுடைய வலிமை தெரியாது. இருள் வந்தால்தானே ஒளியினுடைய மதிப்பு தெரியும். உன்னுடைய உள்ளம் எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கின்றது என்று எனக்கு தெரிந்துள்ளது. நெருப்பு சில விஷயங்களை சுத்தமாக்குகின்றது. தங்கம் நெருப்பில் எரிந்தால்தான் பளபளப்பை பெறுகின்றது. சோதனையின் நெருப்பிதான் உன்னை சுத்தமாக்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால் கவலைப்படாதே, கஷ்டம் படாதே. நம்பிக்கை உடையவன் சோதனையை தாண்டி வெற்றியை தான் பெறுவான்.
புயல் வந்தால்தான் வானம் தெளிவாகும், மழை பெய்தால்தான் பூமி பசுமையாகும். அது போலதானே சோதனை. இது வருவதால் ரெட்டிப்பு மகிழ்ச்சிதான் உன் வாழ்க்கைக்கு இனி கிடைக்கும். சோகம் உன்னை இனி மூழ்கடிக்க விட முடியாது. அந்த இடத்தில் நானே தோன்றி உன் அழுகையை நிறுத்தி உன்னுடைய மனதிற்கும் முகத்திற்கும் புன்னகையை நான் வரவழைத்து விடுவேன். உன்னை இப்பொழுது கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் நாளை காணாமல் போகக்கூடியது. தற்காலிகமான பிரச்சனைகளை நினைத்து நீ ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும்? அந்த கண்ணீரை இப்பொழுது நிறுத்திக்கொள். உன் முகம் சற்று நேரத்தில் மலரும். உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே என் துணை உண்டு. என்னால் நீ பல முன்னேற்றங்களை காணப்போகின்றாய். மேலும் மேலும் மெருகடைய போகின்றாய். நல்ல வளர்ச்சியை நீ காண்பாய். நல்லது நடக்கும்.